அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் புதன் உச்சம் பெறும் காலமும் மாற இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று பல விஷயங்கள் அமையப் போகின்றன. எனவே அலட்சியம் இல்லாமல் இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் கவனத்துடன் செயல்படும் போது அதீத நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் செவ்வாயும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது புதனும் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் உச்சம் பெறுவது, ராசியின் அதிபதியுடன் இணைவது பல்வேறு விதமான நன்மையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதன் தனது சொந்த ராசியான கன்னி ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது, முழு ஆட்சி பலத்துடன் அமர்வது மனித வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதன் உச்சம் பெறும் காலம் மாற இருக்கும் வாழ்க்கை நிலை என்று அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பல விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. எனவே அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறாருங்க. துரிதமாக அனைத்து விதமான பணிகளையும் சாதித்து காட்டக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. ஏனென்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் அறிவாற்றல் மிக தெளிந்து அளவற்ற முறையில் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிக ஒளி பொருந்திய கிரகமாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். எனவேதான் புதன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இந்த அறிவாற்றல் என்பது, புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரியத்தை கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதனிற்கு மிதுன ராசியும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. கன்னி ராசி ஆட்சி வீடாக இருந்தாலும் அவரது உச்ச வீடாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பு கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுவதால் காலச்சக்கரத்தில் மூன்று ஆறு ஆகிய இடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இயற்கையாகவே புதன் ஒரு சுப கிரகமாக கருதப்பட்டாலும் பாவ சேர்க்கையினால் அபசு கிரகமாக பார்க்கப்படுகிறார். தனித்து சுபத்துவ பாதையில் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. தனித்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை கொடுப்பார். ஆனால் பாவஸ் கிரக நிலைகளின் சேர்க்கை இருக்கும்போது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. எனவேதான் புதனின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கல்வி சார்ந்த விஷயங்களிலும் மிக தெளிந்த அறிவாற்றல் வேண்டும் என்றால் புதனின் அமைப்பு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய கடினமான சவால் நிறைந்த வேலையை கூட புதன் கொடுக்கக்கூடிய அனுபவ ஆற்றல் மற்றும் தெளிந்த அறிவாற்றல் என்பது அவற்றை சமாளித்து எளிமையாக தங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். ஆனால் புதன் வலுவிழந்து காணப்படும் போது மிக எளிமையாக முடிக்க வேண்டிய காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை மிக சிக்கலாகவும் கடினமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் புதனின் அமைப்பு மிக வலுவாக இருந்தால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அவர் அஷ்டமத்தில் இருக்கும் போதுதான் சில சிரமங்கள் இருக்கும். தற்போது அவர் உச்சம் பெற்றிருப்பதால் ஜென்மராசியான ஒன்றாம் இடத்திற்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். பல்வேறு விதமான தவறான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்துமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு புதன் கெட்டால் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய் ஆரோக்கிய தொல்லைகளும் சற்று அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். அது மட்டுமல்லாது மனித உறவுகள்ல இளைய சகோதரி, தாய் மாமன், காதலன், காதலி, சிறிய குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். புத்திக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாதுங்க. வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, மீடியா, கம்ப்யூட்டர், செய்தித்தாள், பேச்சுத்திறன், போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்துமே மிக வலுவாக இருக்கும்போது இந்த துறைகளில் மிக பெரிய அளவில் சாதிப்பதற்கான வாய்ப்பு அவர் கொடுக்கக்கூடிய இந்த திறமைகள் காரணமாக பல துறைகளில் சாதிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவரது ஆட்சி வீடான உச்ச வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பது நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையில புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், அவருடன் ராசியின் அதிபதி மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் இணைந்து குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் சற்று விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அலட்சியம் இல்லாமல் பொருளாதார ரீதியான பணிகளில் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் இரண்டில் இருப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த தருணத்தில் மிக விரைவில் செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். எனவே பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் செவ்வாயுடன் இணைந்து இரண்டாம் இடத்துல புதன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்குவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்குகிறதுங்க. ஆனால் கடனை அடைப்பதற்கு மற்றொரு கடன் வாங்க வேண்டாம். அந்த கடனை அடைப்பதற்கான நல்ல வழி ராசியின் அதிபதியான சூரியன், புதன் மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைக்கும். மூன்று கிரகநிலைகள் இணைந்து தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பல்வேறு விதமான மனக்கசப்புகள் இலகும். ஏனென்றால் வாக்குஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறுகிறது. எனவே அனைத்து விதமான வார்த்தைகளிலும் அதீத கவனத்துடன் செயல்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி பல நன்மை கிடைக்கும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய திடீர் மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக புதிய நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் வாய்ப்புகள் கை நழுவி சென்றுவிடுமோ என்ற நிலை மாறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறதுங்க. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்களை விலகி முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று செயல்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த புதன் பெயர்ச்சி அமைய போகிறது. ஜென்மராசியை விட்டு விலகுவதால் எதிர்பாராத மாற்றம் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்குங்க. ஜென்மராசியை விட்டு புதன் விலகுவது நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் புதன், சூரியன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் பெண்மணிகளுக்கு கிடைக்கும். பெண்மணிகளின் பெயரிலே சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ஜென்மராசியில் இருப்பதை விட ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மாற இருக்கும் வாழ்க்கை நிலையாக பல தருணங்கள் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.